F T P நேயர்களுக்கு வணக்கம். தக் லைஃப் கமல் அவர்களுடைய தக் லைஃப் படம் வந்து ரிலீஸ் வந்து கர்நாடகாவில் எவ்வளவு தடைகள் இருந்ததை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். ஆனா இப்போது கமலுக்கு ஆதரவான ஒரு வழக்காக உச்சநீதிமன்றத்தின் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை பற்றி ஒரு அலசலாகத்தான் இது இருக்க போகிறது. அதை பற்றி நாம் பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
ஆ சதீஷ்.
ஆஹ் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் வந்து இந்த தக் லைஃப் படத்திற்கு தடை விதிச்சாங்க.
ம்.
ஆனா உச்சநீதிமன்றம் வந்து நீங்க எப்படி தடை விதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு தீர்ப்பு. தீர்ப்புன்னா அஃபிஷியல் தீர்ப்பு இல்லை, பட் அப்சர்வேஷன்ஸை சொல்லியிருக்காங்க, தீர்ப்பு கொடுக்கல.
ம்.
பட் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அப்சர்வேஷன்ஸ். அந்த கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அதை அக்செப்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அது என்னன்னா, ஒரு கமல் ம கமலை மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு எப்படி இருக்கு?
நிச்சயமா.
கமல் நான் செய்ய தவறு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை என்ன பேன் பண்றாங்க, நீதிமன்றத்துக்கு போறாரு.
ம்.
நீதிமன்றம் எப்படி அவங்க ஒரு ஆராய்ச்சியை பண்ணாம எதுக்கு மூத்த மொழி எது, தமிழ் எது கன்னடம் வந்ததா, இதெல்லாம் ஆராய் கன்னடத்தில் கன்னடம் சுயம்போக முளைச்சதா, எதுவுமே ஆராய்ச்சி பண்ணாம அவங்க எப்படி வந்து கமலை மன்னிப்பு கேட்கணுன்ற அவங்க சொல்லலாம்.
ம்.
அப்ப மன்னிப்பு கே மன்னிப்பு கேட்டு அவர் எதுக்கு நீதிமன்றம் போறாரு? மன்னிப்பு கேட்டு அப்பயே கேஸ் கேஸ் க்ளோஸ்ல நீதிமன்றத்துக்கு ஏன் போறாரு? வழக்கே என்ன, நீங்க ஒரு ஜனநாயகத்துக்கு கருத்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இவங்க வந்து படத்தை த தடை விதிக்கணும்னு சொல்றாங்க. அது நீங்க வந்து அது நீ அதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது, நீங்க வந்து அந்த தடையை தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லீகல் ஜுடிஷியல் அசிஸ்டன்ட் போறாரு.
ம்.
அது ஆனா மன்னிப்பு கேளுன்னு சொல்றது வந்து அப்ப நீதிமன்றம் போறதே வேஸ்ட் அவரு.
ம்.
இது வந்து ஒரு தவறான அப்சர்வேஷன். அதுவும் அந்த நீதிபதி அப்ப சொன்னது வந்து சில சமயம் அப்பொழுது இந்த நீதிபதி திரு நாகபிரசன்னா அவர்கள் வந்து ஒரு அப்சர்வேஷன்ஸ் அதெல்லாம் ரொம்பவே அப்சர்டா இருக்கு.
ம்.
நீங்க என்ன எடுத்தோடனே நீங்க என்ன மொழி அறிஞரா, நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு. அப்பனா அவர் ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டார், அவர் மொழி அறிஞரா கன்க்ளூஷன் வந்துட்டாரா, தமிழ் இருந்து கன்னடம் வரவழின்னு கன்க்ளூஷன் வந்துட்டாரா. அப்புறம் ஒரு சார்பாக இருந்து அவர் பேசியிருக்காரு. அதுதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து கேள்விப்பட்டிருக்காங்க. ஒரு சிபிஎஃப்சி ரேட்டிங், அதாவது சென்சார் போர்டு அப்ரூவ் பண்ண படத்தை எப்படி நீதிமன்றம் தடுக்கும்? உயர் நீதிமன்றம் எப்படி நீங்க தடை தடை விதிக்கலாம்? சென்சார் போர்டே இந்த படத்துல எதுவும் இல்லை, அவங்க தெளிவாக ரேட்டிங் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுவும் இந்த இஷ்யூ வந்து இந்த படத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இஷ்யூ. இந்த ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மனுஷனை வந்து நீங்க த்ரெட்டன் பண்ணி எப்படி நீங்க தடை விதிக்கலாம்? இது ஒரு நியாயமான ஒரு இது. நிறைய பேர் அப்பயே சொன்னாங்க. அதாவது Kamal Haasan சொன்ன கருத்து தவறாகவே இருந்தாலும் இப்ப வந்து நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றது எப்படி இருக்கு? அவர் வந்து இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்ல ஒருத்தர் தப்பா ஒரு விடை எழுதிட்டா அந்த அவங்க தப்புன்னு தான் சொல்ல முடியும். நீங்க எழுதுன தப்புன்னு தான் சொல்ல முடியுமே தவிர நீ தப்பா எழுதுனது மன்னிப்பு கேளுன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியாது. சில மிஸ்இன்ஃபார்ம்டா இருக்கு.
ம்.
மிஸ்இன்ஃபார்ம்டா இருக்கும்போது நீங்க வந்து நீங்க சொல்ற கருத்து தவறுங்க அப்படி அதை சொல்லணுமே தவிர நீங்க வந்து மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி ஒரு மிரட்டுறது இல்லாட்டி படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னது வந்து அது ரொம்பவே தவறான விஷயம். அதுதான் நீங்க உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. சும்மா ரோட்ல ஒரு ஒரு மாப் மென்டாலிட்டி சொல்லுவாங்களா, ஒரு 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 இந்த மாதிரி கும்பலா சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த ஆர்ப்பாட்டக்காரர் மனநிலையில வந்து நீதிமன்றம் யோசிக்கக்கூடாது.
ம்.
சட்டத்தின்படி எது எதுவோ அதுதான் சரி. சட்டத்தின்படி நீ சிபிஐ ஒரு சென்சார் போர்டு அனுமதி கொடுத்த ஒரு படத்தை நீங்க வந்து திரையிடணும். அது வந்து நீங்க வந்து திரையிடுறது தான் அந்த மாநில அரசுக்கும் அதுதான் கடமை. நீங்க வந்து அது ஆனால் law and order state subject, அவங்க அதான் பண்ணணும். பட் அது அதை நீங்க திரையிடாம இருந்தது த தவறு தவறு அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்காக காட்டமான விமர்சனம் தான் வைத்திருக்காங்க. இதனால உடனே இப்போ பாருங்க தக்லைஃப் படம் இப்போ மட்டும் அந்த பெருசாக ஆயிடுச்சுமா, இதனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்குறாங்க. தக்லைஃப் படம் தமிழ்நாட்டிலே பெருசாக ஓடல. அந்த படத்தை பத்தி கலவையான விமர்சனம் வந்து நம்ம கூட அந்த படத்தை பத்தி நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், விமர்சனமும் போட்டிருக்கோம். அது வேற, படம் ஓடுது வேற வேற. பட் இது போன்ற பிரச்சனைகள் இதுக்கப்புறம் வராது.
நிச்சயமா.
ஏன்னா இது கர்நாடகாவில் இது இப்படி நடப்பது முதல் முறை கிடையாது. நமக்கு இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை மாதிரி மிரட்டி அவர் அவர் மன்னிப்பு கேட்டு வச்சாங்க. பாகுபலி பாகுபலி ஒன்னெல்லாம் விட்டுட்டு பாகுபலி டூக்கு வந்து ஏதோ பழைய சத்யராஜ் அவர்கள் பேசி பேச்சை எடுத்து அவர் சத்யராஜ் எதிராக ஒரு போராட்டம் பண்ணி அவர் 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 வருத்த தெரிவிக்க வச்சாங்க. இப்போ அதே தான் இங்கேயும் வந்திருக்காங்க. இப்போ நாளைக்கு இது வந்து இன்னொரு நடிகர் கமல்ஹாசன் ஒருவர் மன்னிப்பு கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இன்னொரு நடிகர் இருந்தா மாட்டலாம், இன்னொரு தமிழ் நடிகர் மாட்டலாம் அப்படின்ற இந்த ஒரு நோக்கத்தோடய அவங்க செயல்படுறாங்க.
ம். ம். ம்.
இதுல வந்து கர்நாடகா பிலிம் சேம்பரும் இதுல அவங்க ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து இங்கே இங்க தமிழ் தயாரிப்பாளர் மத்தியில தமிழ் திரையுலக மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் கோபத்தை நீங்க அவங்க கர்நாடகா பிலிம் சேம்பர் இதை எப்படி அலோவ் பண்ணலாம்?
ம்.
நாளைக்கு வந்து யாரோ நாளைக்கு சொன்னாலும் நீங்க நீங்க அவங்க த தடவதிக்கு போய் போவீங்களா? இவங்க க இவங்க ரொம்பவே அதுக்கு இப்போ கடுமையாக எதிர்த்தாங்க. ஸோ இது வந்து ஒரு இது இது இப்போ ஒருவேளை இது நான் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா இப்போ க வேற ஒரு நடிகருக்கு இதுதான் நடந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இது ஒரு பிரசிடென்ட் செட் பண்ணதால இதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணும்போது தாராளமாக சொன்னா நீங்க இந்த தக்லைஃப் படத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்த அப்சர்வேஷன்ஸ் இது இருக்கு, நீங்க இதன்படி தான் நிற்கணும்னு சொல்லிட்டு நிற்கலாம்.
ம். ம்.
அது ஃபிலிம் ஃபிலிம் சேம்பரும் இந்த த தவறு செய்ய மாட்டாங்க. இது வந்து சும்மா போராட்டம் காரணம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு தடை விதிக்கிறது, அவங்க அவங்க மன்னிப்பு கேட்க சொல்றதெல்லாம் ஒரு இது. முக்கியமான வார்த்தை அவங்க கேட்ட கேள்வி, நீங்க சென்சார் போர்டு தான் ஒரு படத்தை வெளியிடாம தடையில்லாம முடிவு இருக்கும் அதிகாரம் சென்சார் போர்டு இருக்கு. சென்சார் போர்டு பர்மிட் பண்ணா நீங்க ரிலீஸ் பண்ணணும், அதுதான் அதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட் மாநில மாநில அரசு செய்யணும், அது அது செய்யணும். அது நீங்க செய்ய செய்ய செய்யும் கடமை மாநில அரசு இருக்கு. அது ஒரு அது ஒரு ஐகானிக் ஜட்மெண்ட் தான். நிச்சயமா கமல்ஹாசன் வந்து தமிழ் திரையுலகுக்கு நிறைய விஷயம், கமல்ஹாசன் தான் தமிழ் திரையுலக சிங்கிள் ஹேண்டடா மாட்டினார் நான் நான் நம்பக்கூடிய ஆள் நான்.
ம்.
அவருடைய சா அவர் தமிழ் சினிமாவுக்கு அவர் ஏற்ப செஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸ்ல இது ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறமும் வேற எந்த படத்துக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கல் கர்நாடகாவில் வராது. ஏன்னா சும்மா ஒரு கான்ட்ரவர்சி பொருள் பண்ணி அவர் நடிகர்கள் மேட்டர் என்பது ஒரு மோசமான இது. உங்க உள்ளுக்குள்ள இருக்க உங்க வன்மத்தை வந்து நீங்க வெளிப்படுத்திருக்கீங்க. அது சில அரசியல் காரணத்துக்காக சில பேர் செய்யறாங்க. அது எல்லாமே இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது வந்து சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் வரவேற்கத்தக்கது. முன்னாடி வந்திருக்கலாம், பட் that doesn't matter. இது வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வரவேற் தமிழ் சினிமா வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பை தான் பார்க்கலாம்.
நிச்சயமா இதுல வந்து கமல் அவர்கள் எடுத்த ஸ்டாண்டை நம்ம எந்த அளவுக்கு பாராட்டுறோமோ, இப்போ கமல் அவர்களுடைய படம் வந்து கர்நாடகால ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து வேற மாதிரி பேசுறாங்க. ஜனநாயகன் படத்துடைய ப்ரொடியூசர் வந்து ஆக்சுவலி கர்நாடகா ப்ரொடியூசர் தான். ஸோ ஜனநாயகன் வந்து எப்படி தமிழ்நாட்டுல ரிலீஸ் ஆகும், அதை எப்படி நாங்க விட்டுருவோம் அப்படின்னு.
அது வந்து எமோஷ்னலா சொல்றாங்க. சி நீங்க வந்து ஒரு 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 படத்துக்கு நீங்க தடை பண்ணும்போது அப்ப தப்பே பண்ணாம உங்க சைட்லயே ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க பிசினஸ் பண்ணும்போது அதுல நீங்க நீங்க வந்து அவங்க அவங்களுக்கு எதிராக இங்க இருக்கிறவங்க ஏதோ ரிப்பர்கஷன் பண்ணதா பார்ப்பாங்க.
ம். ம்.
இப்போ இதே கன்னடா சினிமாக்கள் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் வந்து ஃப்ரீ ப்ரீ ரிலீஸ் ஆகிட்டு நல்லா ஓடிட்டு இருந்தா யாரும் வந்து கேள்வி எழுப்ப மாட்டேங்கிறாங்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் கன்னடா சினிமா தமிழ்நாட்டில் பெருசாக ஓடாது, ரிலீஸும் ஆகாது.
ம்.
நம்ம கடைசியாக என்னது, நம்ம காந்தாரா ரிலீஸ் ஆச்சா, அதுக்கு முன்னாடி கேஜிஎஃப் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் எந்த கன்னடா சினிமா எங்க ரிலீஸ் ஆயிருக்கு பெருசா.
ம்.
ஆனால் ஆனால் தமிழ் சினிமா நல்லா பெங்களூர்ல ஒரு ரிலீஸ். இதுனா அதனால நம்ம படம் அங்கே பிஸ்னஸ், அவங்க படம் அங்கே பிஸ்னஸ் ஆகலைன்ற அந்த ஒரு கா அந்த ஒரு லெவரேஜ் அவருக்கு இருக்கு, கோபம் இருக்கு, லெவரேஜ் இருக்கு.
நிச்சயமா. ம்.
நம்ம நாளைக்கு தடை விதிக்கணும்னு நினைச்சா முடியாது. அதனால இது போன்ற ஒரு ஜனநாயக படத்தை தடை வைப்போம் அப்படின்னு சொல்றது தான். ஆனா விஜய் படத்தை வந்து தடை விதிக்க முடியாது. அப்படி விஜய் படத்தை இவங்க தடை விதிக்கிறான்னு போட்டா அதே விஜய்க்கு வந்து அரசியல் லாபத்தை கொடுக்கும்.
ம்.
ஸோ அதை வந்து அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அது வந்து டெஸ்பிரேஷன் தான், இவங்க மேல ஏதோ நம்ம பதில் நம்ம கொடுக்கணும்னு. பட் இந்த தீர்ப்பு வந்து அதுக்கும் ஒரு ஜனநாயகன் படத்துக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்து ஒரு சிபி சென்சார் போர்டு அனுமதி கொடுத்த படத்தை திட தேடணும் அப்படின்னு அந்த ஒரு அப்சர்வேஷன் வந்து நிச்சயமா இந்திய சினிமாவிலே அது ஒரு முக்கியமான மைல்கல், அதை பெரிய ஒரு காப்பாற்றக்கூடிய ஜட்மெண்ட்டை தான் இதை பார்க்குறேன்.
நிச்சயமா தக்லைஃப் படத்துல இருக்கக்கூடிய இந்த பல்வேறு விதமான நிகழ்வுகளை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திப்போம்.